ஓம் சாந்தி. குல்சார் தாதிஜி அவர்களின் தாரணை வகுப்பு. தாதி சொல்லியிருக்காங்க, வாழ்க்கையில எப்பொழுதும் மூன்று விஷயங்களை நாம் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். அந்த மூன்று விஷயங்களை நாம் உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு சக்தியும் வேண்டும். எப்பொழுதாவது யாரையாவது சந்திச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் புன்முறுவலோட சந்திங்க. தாதி கேட்குறாங்க, இந்த மாதிரி புன்முறுவலோட இருக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியும் தானே? யாரையாவது பார்க்கும்போது புன்சிரிப்பு வரும் தானே? அப்படி வரலைன்னா கத்துக்குங்க. இந்த புன்முறுவலின் ஸ்டாக்கு கையிருப்பு எப்பயுமே வச்சுக்கோங்க. நீங்கள் யாரை சந்தித்தாலும் கோபப்படக்கூடியவங்க உங்க முன்னாடி வந்தாலும் நீங்க புன்முறுவல் செய்வதை மறந்துடக்கூடாது அப்படின்னு தாதி சொல்றாங்க. தாதிட்ட ஒரு சிலர் அனுபவம் சொல்லியிருக்கிறாங்க. தாதி, நான் ஒண்ணுமே செய்யல, ஆனாலும் சிலர் கோபத்தோட என்கிட்ட அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தவறா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் என்ன செய்யறது? கடைசியா நானும் அவங்கள்ட்ட ஒரு வார்த்தையை தவறா பேசிட்டேன், அதுக்கும் அவங்க என்கிட்ட அதிகமா கோபப்படுறாங்கன்னு சொல்றாங்க. தாதி கேக்குறாங்க, கோபம் என்பது நெருப்பு, அக்னி, அது உங்களுக்கு தெரியும் தானே? தெரிஞ்சே கோபப்படலாமா? யாருக்கு கோபம் வருது அவங்க முகம் சிகப்பா மாறிடுது, உடல்ல அதிகமா உஷ்ணம் ஏற்படுது. அப்போ என்ன சொல்றாங்கன்னா தாதி, யாரு உங்க முன்னாடி கோபத்தோட வராங்க அவங்களுக்கு கொஞ்சம் குளிர்ந்த நீர் கொடுங்க. ஏன்னா கோபம் என்பது நெருப்பு. அப்போ அந்த நெருப்பை குளிர்ச்சி அடைய செய்யறதுக்கு தண்ணீர் தேவை. அதனால கோபம் என்ற நெருப்புல நீங்க தண்ணீர் விடுறீங்களா இல்ல எண்ணெயை விடுறீங்களா, அது உங்களை சார்ந்தது அப்படின்னு தாதி சொல்றாங்க. யார் உங்க மேல கோபப்படுறாங்கன்னா நீங்க அவங்க கிட்ட ரிட்டர்ன் கோபமா ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அது எரிகிற நெருப்புல எண்ணெயை ஊத்துறது போலதான். நெருப்புல எண்ணெயை ஊத்துனீங்கன்னா நெருப்பு அணைஞ்சிருமா இல்ல வேகமா எரியுமா? தாதி கேக்குறாங்க. வேகமா தானே எரியும். அதனால நீங்க உங்களுடைய புன்சிரிப்பை மறந்துடக்கூடாது. திரும்பவும் தாதி கேக்குறாங்க, புன்சிரிக்க தெரியும் தானே? நாம கூட இதை அதிகமா அனுபவம் செய்திருக்கிறோம். தாதி அவங்களுடைய ஒரு சுய அனுபவம் சொல்றாங்க.
உதாரணமா விமான நிலையத்திற்கு நாங்க போகும்போது விமானத்துல பணிபுரியக்கூடிய சகோதர சகோதரிகளிடம் புன்சிரித்த முகத்துடன் நாங்க அன்பா பேசுவோம். இதனை பிரம்மா பாபா எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. அவங்களுடைய அறிமுகம் நமக்கு இருக்காது. ஆனாலும் புன்சிரித்த முகத்தோட நாம இருக்கும்போது அவங்களும் புன்சிரித்த முகத்தோட வந்து பேசுவாங்க, நமக்கு உதவியும் செய்வாங்க. இதனால அவங்களுக்கும் சுகம் கிடைக்குது, நாமும் சுகத்தை அனுபவம் செய்கிறோம். அதனால ஃபர்ஸ்ட் எப்பயுமே புன்சிரித்த முகத்தோட இருங்க. ரெண்டாவது விஷயம் சொல்லியிருக்கிறாங்க தாதி, யாராவது உங்களை சந்திக்கிறதுக்கு வீட்டுக்கு வராங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்க குடிக்கிறதுக்கு தண்ணீர் அல்லது இனிப்பான ஜூஸ், சர்பத் ஏதாவது கொடுங்க. எதையுமே கொடுக்காம அவங்கள அனுப்பக்கூடாது. தாதி சொல்றாங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றேன். ஏற்கனவே உருவாக்கப்பட்ட சர்பத் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருக்கு. இதை வந்து நீங்க கடையில எல்லாம் வாங்க வேண்டாம். யாராவது நமக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற கவலையும் வேண்டாம், சாக்கு போக்கும் சொல்ல வேண்டாம். எவரடியான சர்பத் இருக்கு. அந்த சர்பத் என்னன்னா இனிமை நிறைந்த வார்த்தை. யாருக்கிட்டையாவது நீங்க இனிமையாக பேசுறதுங்கிறது அவங்களுக்கு நீங்க குளிர்ச்சியான சர்பத் கொடுப்பது. இது உங்க எல்லாருக்கிட்ட இருக்குதானே அப்படின்னு தாதி கேக்குறாங்க. கொடுக்க முடியும் தானே, அதனால அவங்களுக்கு அதை கொடுங்க. அடுத்து மூன்றாவது விஷயம் வந்து என்னன்னா, யாராவது உங்களை வந்து சந்திக்க வராங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுங்க, விருந்தோம்பல் செய்யுங்க. உங்கள்கிட்ட சர்பத் இருக்கிறது போல ஏற்கனவே தயாரான இனிப்பு மிட்டாய் இருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா? நிறைய ஃபங்க்ஷன்ல கூட பாருங்க, எல்லாருக்கும் ஒருத்தர் இன்னொருத்தருக்கு இனிப்பு கொடுத்து வரவேற்பு செய்யறாங்க. தாதி சொல்றாங்க, உங்கள்கிட்ட தயாராக இருக்கக்கூடிய இனிப்பு மிட்டாய் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுதான் வந்து தில்குஷ் மிட்டாய், மற்றவர்களின் மனதை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய வார்த்தை. இது உங்கள்கிட்ட உள்ளது தானே அப்படின்னு தாதி கேக்குறாங்க. இதை நீங்க அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களும் மன மகிழ்ச்சி அடைஞ்சிடுறாங்க, நீங்களும் மகிழ்ச்சி அடைகிறீங்க. இந்த மூணு காரியங்களை நீங்க செய்யும் போது உங்களுடைய வீடு வந்து கோயிலா மாறிடுதுன்னு சொல்றாங்க தாதி. இப்படி ஒவ்வொருத்தவங்களுடைய வீடும் கோயிலா மாறும்போது நம்முடைய பாரத பூமி உலகத்திற்கு முன்பு கோயிலாக தெரியும் அப்படிங்கிறாங்க தாதி. தேசப்பிதா மகாத்மா காந்திஜி அவங்க கூட என்ன ஆசைப்பட்டாங்க? இந்த பாரத பூமியில சுகம் நிறைந்த அமைதி நிறைந்த ராமராஜ்யம் வரவேணும்னு சொன்னாங்க. தாதி கேக்குறாங்க, அப்படின்னா அந்த காரியத்தை வந்து யார் செய்யறது? இந்த காரியம் வந்து அனைத்து ஆத்மாக்களின் தந்தை பரமபிதா சிவ பரமாத்மாவினுடையது தானே. அந்த தேசப்பிதா கூட இவரை வந்து தந்தைன்னு சொல்லிதானே அழைச்சிருப்பாரு.
அந்த தந்தைக்கு கூட நம்முடைய பாரதம் சுகம் நிறைந்த அமைதி நிறைந்த சொர்க்கமாக மாற்றுவதற்கு தான் ஆசையாக இருந்தது. அப்படின்னா இதை செய்யறது யாரு? தாதி கேக்குறாங்க. தாதி கேட்டுட்டு சொல்றாங்க, பாபா கூட சொல்றாங்க, நீங்க இந்த மேல சொன்ன 3 விஷயங்களை எப்பொழுதும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, அதை பயன்படுத்துங்க. ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் இதனை பயன்படுத்துங்க. அப்போ நம்முடைய பாரதம் மீண்டும் வெகு விரைவில் சொர்க்கமாக ஆகிவிடும். தாதிஜி அடுத்து சொல்றாங்க, வீணான எண்ணங்களை முடிக்கிறதுக்கு எளிதான சாதனம் உள்நோக்கு முகம். உங்க எல்லாருக்கும் மேல பறக்கிறதுக்கு தெரியும் தானே? இல்ல இடையிடையில நின்னுடுறீங்களா? பாபா நம்ம எல்லாருக்கும் ஞானம், யோகம், ஊக்கம், உற்சாகம், தைரியத்தின் இறக்கையை கொடுத்திருக்கிறாங்க. இறக்கை இருக்கக்கூடிய எந்த ஒரு பறவையும் பறக்காம இருக்காது. சில நேரங்கள்ல இறக்கை பலவீனமா இருந்தது, இல்ல ஊக்கம் உற்சாகம் குறைவாக இருந்தது, வீணான எண்ணங்கள் அதிகமா ஆரம்பமாகி இருந்தா பறக்கிறது கடினமா இருக்கும். ஆத்மாக்களாகிய நம் அனைவரும் பறவைகள். மேலும் பாபா நமக்கு ஊக்கம் உற்சாகம் என்ற இறக்கையை கொடுத்திருக்காரு. என்ன விஷயங்கள் நடந்தாலும் சரி, நாம பறந்து பாபாவினுடைய அருகில நாம போயிடணும். பாபாவுடைய அருகில நாம பறந்து போயிட்டோம்னா பாபாவுடைய அன்பில் மூழ்கி விட முடியும். எப்பொழுது பாபாவினுடைய அன்புல மூழ்கிடுறோமோ அப்ப மாயா என்ன பண்ண முடியும் அப்படின்னு தாதி கேக்குறாங்க. பாபா ஒரு முறை ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்கிறாராம். அதாவது ஒரு ஆபீஸ்ல ஒரு ஆபீசர் ரொம்ப பிஸியா இருந்திருக்கிறாரு. அவர் யாரையுமே சந்திக்க விரும்பல. வெளியில போர்டு போட்டிருக்கார், அவுட் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே அவர் மாட்டிடுவாராம். அதே போல தாதி சொல்றாங்க, நீங்க கூட உங்களுக்கு மாயா மூலமா வீணான சங்கல்பம் வராம இருக்கணும் அப்படின்னா நீங்களும் பிஸியா இருக்கக்கூடிய போர்டு நீங்க மாட்டுங்க. பாபா கிட்ட உங்களுக்கு வேலை இருக்கு அப்படின்னா மாயா வரவே வராது. மேலும் நீங்க உள்நோக்கு முகமாக இருந்துட்டீங்கன்னா உங்களை யாருமே ஒண்ணுமே செய்யவே முடியாது. உங்களை நீங்க பிஸியா வச்சுக்கிறதுக்கு உள்நோக்கு முகம் என்பது ரொம்ப அவசியமானது. தாதி அடுத்து சொல்றாங்க, நம்ம எல்லாருமே முழு நாளும் டெய்லி சார்ட்டில் நம்ம செக் பண்ணணும். விதவிதமான முறையில உள்நோக்கு முகம் ஸ்திதியில நிலைச்சிருக்கிறேனா? உள்நோக்கு முகம் என்பது ரொம்ப ரொம்ப தேவை. ஏதாவது விஷயங்கள் வந்தால் நீங்க உள்நோக்கு முகமாக போகும்போது அந்த விஷயம் முடிஞ்சிடுது.
உதாரணமா பாருங்க, யாராவது வெளியில இருந்து உங்களுக்கு குழப்பங்களை ஏற்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்க வீட்டுக்குள்ள கதவை அடைச்சிட்டு உள்ள போய் பாதுகாப்பா இருப்பீங்க தானே? அதனால தான் சொல்லப்படுது, உள்நோக்கு முகம் என்பது மிகவும் பாதுகாப்பாக இருப்பதற்கு நல்ல சாதனம். பாபாவுடைய அன்புல நீங்க மூழ்கிட்டீங்கன்னா போதும். பாபாவுடைய அன்பை எப்படி வெளிப்படுத்துறது? ரெண்டு விஷயங்கள் மூலம் பாபாவுடைய அன்பை நீங்க வெளிப்படுத்தலாம். ஒன்று, பாபா தானாகவே எப்படி இருந்த நம்மை எப்படி மாத்திட்டாரு, அதை ஞாபகப்படுத்தி பாருங்க. அவர் கொடுத்த விதவிதமான டைட்டில்ஸ் நினைவு செய்யுங்க. ரெண்டாவதாக, பாபாட்டிருந்து நமக்கு என்னென்ன பிராப்தி கிடைச்சிருக்கு அந்த லிஸ்ட்டை மனக்கண் முன்னாடி கொண்டு வாங்க. அது சின்னதாகவும் இருக்கலாம், இல்லை பெரியதாகவும் இருக்கலாம். அப்பப்போ பிராப்தியாக எல்லாம் கிடைக்கிது தானே அப்படின்னு தாதி கேட்குறாங்க. சுகம் கிடைக்குதா, அமைதி கிடைக்குதா, அன்பு கிடைக்குதா, ஆனந்தம் கிடைக்குதா? தாதி அடுத்து சொல்றாங்க, உங்களுக்கு வீணான எண்ணங்கள் அதிகம் வந்தா வேதனை தான். சில மனிதர்களிடம் உள்ள கணக்கு வழக்குகள் வரும்போது வீணான சங்கல்பம் அதிகமா வருது. அதனால உள்நோக்கு முகத்துல போய் இந்த வீணான சங்கல்பத்தை முடிச்சிருங்க. ஏன்னா இந்த வீணான சங்கல்பம் வந்துச்சுன்னா நல்ல சங்கல்பத்தை அழிச்சிடும். வீணான சங்கல்பம் வர்றதுக்கு வாசல் என்ன அப்படின்னா ஏன், என்ன, எப்படி போன்ற கேள்விகள் தான். அதனாலதான் பாபா என்ன சொல்றாங்களா, ஒய் ஒய் அப்படிங்கிறதே வேண்டாம், அதற்கு பதிலா ஃப்ளை ஃப்ளை பறந்துருங்கன்னு சொல்றாங்க. ஒய் ஒய் என்ற வார்த்தையை முடிச்சிருங்க. எப்போ வீணான எண்ணங்கள் வருது அப்ப கேள்விக்குறியும் வந்துரும். இது ஏன் இப்படி ஏன் நடந்துச்சு, எதுக்காக நடக்கணும், இதெல்லாம் வீணான சங்கல்பத்தின் வரிசை. அதனால இந்த வீணான எண்ணங்களின் வாசலை அடைச்சிடுங்க, உள்நோக்கு முகமாக போயிடுங்க. தாதி சொல்றாங்க, நிறைய பேர் சொல்றாங்களாம் அவங்களுக்கு நிறைய சேவா கொடுக்குறாங்க, எங்களுக்கு சேவைக்கான வாய்ப்பு கிடைக்கிறதே இல்லை. தாதி சொல்றாங்க, நல்லது, உங்களுக்கு வாய்ப்பு சகோதரிகள் கொடுக்கல, ஆனா பாபா கொடுத்துட்டு தானே இருக்கிறாரு. ஆனா இன்னும் நிறைய பேர் தாதிட்ட சொல்றாங்களாம், சகோதரிகள் எங்கள்கிட்ட கேட்க மாட்டேங்கிறாங்க, 2 பேர் 4 பேர்கிட்ட மட்டும் சேவை செய்றீங்களான்னு கேட்குறாங்க. தாதி கேட்குறாங்க, இங்க பாருங்க, பாபா உங்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாரு இல்லையா, அந்த சகோதரிகள் ஆத்மாக்கள் தான், பகவான் உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கிறாரு, இதை விட வேற உங்களுக்கு என்ன வேணும்? அதனால எந்த விஷயத்திலையும் மாட்டிக்காதீங்க அப்படிங்கிறாங்க தாதி. பாபா டெய்லி முரளியில என்ன சொல்றாங்க, இனிமையிலும் இனிமையான கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளே என்று. எங்கேயாவது இந்த மாதிரி அப்பா உங்களுக்கு கிடைப்பாங்களா?
டெய்லி அன்பு நினைவுகள் கொடுக்குறவங்க, செல்லமான கண்டெடுக்கப்பட்ட குழந்தைங்களேன்னு சொல்ற அப்பா எங்கேயாவது உங்களுக்கு கிடைச்சிருக்காங்களா? பாபா எல்லா குழந்தைங்களுக்கும் அன்பு நினைவுகள் கொடுக்குறாரு. என்னைக்காவது பாபா அந்த மாதிரி சொல்லியிருக்காங்களா? சேவை செய்யக்கூடிய குழந்தைங்களுக்கு அன்பு நினைவுகள், மற்றவங்களுக்கு அன்பு நினைவுகள் இல்லைன்னு சொல்லிட்டு. சில நேரங்கள்ல பாபா நம்பர் வார் சொல்லியிருக்கார், அது எப்பவாவது சொல்லியிருக்கார். ஆனால் ஒரு நாளும் பாபா லாஸ்ட் நம்பர்ல இருக்கிறவங்களுக்கு அன்பு நினைவுகள் இல்லை, ஃபர்ஸ்ட் நம்பர்ல வர்றவங்களுக்கு தான் அன்பு நினைவுகள் அப்படி பாபா சொன்னதில்லை. எல்லாருக்குமே பாபா அன்பு நினைவுகள் கொடுக்கிறார். இப்பேற்பட்ட அப்பா சத்தியுகத்துல கூட நமக்கு கிடைக்க மாட்டாங்க. தினமும் பகவான் நம்ம நினைக்கிறார், இது என்ன குறைவான விஷயமா? அப்படிப்பட்ட இனிமையான அன்பு நினைவுகள் வேறு யாருமே நமக்கு கொடுக்க மாட்டாங்க. இவ்வளோ டைட்டில் கொடுத்து பாபா அன்பு நினைவுகள் கொடுக்கிறாரு. நீங்க எங்கேயாவது போய் தேடி பாருங்க கிடைக்குமான்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க தாதி. முழு கல்பத்தில் நீங்க சக்கரம் சுத்திட்டு வாங்க, கிடைக்கவே கிடைக்காது. கிடைக்கல, கிடைக்கவும் கிடைக்காது. ஆகையினால இப்போ இந்த நஷாவோட சொல்லுங்க, எங்களுக்கு பகவான் கிடைச்சிருக்காரு. இந்த நஷா எப்பயுமே ஏறிட்டே இருக்கணுமே தவிர இறங்கக்கூடாது. தாதி சொல்றாங்க, நேரம் ரொம்ப குறைவா இருக்கு, எப்ப வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் ஆகலாம். அடுத்து சொல்லியிருக்காங்க தாதி, நிகழ்கால நேரத்துல பார்க்கும்போது நிறைய பேருக்கு சோம்பேறித்தனம் அநேக ரூபத்துல வருது. எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, நான் ரொம்ப நல்லா பெர்ஃபெக்ட் ஆயிட்டேன். ஏதாவது ஒரு விஷயத்துல நல்ல பர்ஃபெக்டா இருந்தாங்கன்னா தன்னை ரொம்ப பெர்ஃபெக்ட்னு நினைக்கிறாங்க. மற்றவங்களை பார்த்தும் சோம்பேறித்தனம் வந்துடுது. அவங்களே அப்படி இருக்காங்க, நானும் அப்படி இருந்தா என்ன, யாரும் இன்னும் சம்பூரணம் ஆகல, பெரிய பெரியவங்களே ஆகல, நம்மெல்லாம் பின்னாடி தானே வந்தோம் அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணம் கூட வந்துடுது. தாதி அடுத்து சொல்றாங்க, ஒரு முறை மம்மா என்னிடம் ஒரு விஷயத்தினுடைய அனுபவத்தை சொன்னாங்க. மம்மா கிட்ட ஒரு சகோதரி கேட்டாங்க, மம்மா அவங்க மகாரதி ரொம்ப வருஷமா ஞானத்துல இருக்கிறாங்க, அவங்களே அப்படி செய்றாங்க, நான் செஞ்சா என்ன ஆக போகுது? மம்மா சொன்னாங்க, அவங்க அந்த நேரம் ஏதோ ஒரு தவறு செய்றாங்க, அவங்க மகாரதியே இல்லை, தவறு செய்துட்டாங்கன்னா அவங்க புருஷார்த்தி தான். ஒருவேளை மகாரதி தவறு செய்றாங்கன்னா அவங்க கீழே இறங்கி வந்துடுறாங்க. நீங்க அந்த நேரம் அவங்களுடைய குறைகளை பார்க்கவே கூடாது. அவங்க குறைகளை விட முடியாம தனக்குள்ள எடுத்து வச்சுக்கிட்டு தாரணை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க அந்த குறைகளை தனக்குள்ள எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
மம்மா இப்படி சொன்னாங்களாம், ஒருத்தவங்க செய்யக்கூடிய தவறு இல்லை அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய வீணான விஷயங்களை நீங்க உங்க வாழ்க்கையில கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா வேஸ்ட் சங்கல்பம் வரும், நேரமும் வேஸ்ட் ஆகும், நீங்களும் கீழே இறங்குவீங்க. அதனால அப்படிப்பட்ட ஒரு சீன் உங்க முன்னாடி வந்தா நீங்க நினைச்சுக்கோங்க, அவங்க ஒரு அழுக்கான சாக்கடை தண்ணீர் பாஞ்சிட்டு இருக்கு, அதை அவங்க ரொம்ப ஹாப்பியா குடிச்சிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க விடணும்னு நினைக்கக்கூடிய கெட்ட விஷயத்த அவங்களே விட முடியாம இருக்காங்க, நீங்க எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மம்மா எங்களுக்கு அப்படிப்பட்ட உதாரணங்கள் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு தாதி சொல்றாங்க. யாருடைய குறைகள் கண்ணுக்கு தெரியுது அப்படின்னா நாங்களும் எல்லார்ட்டையும் சொன்னோம். அப்போ நம்ம சாக்கடை தண்ணியை பார்க்கிறோம், சாக்கடையினுடைய தண்ணீரை குடிக்கிறோம். ஆனா நிறைய பேர் இந்த மாதிரி கூட யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க தாதி. இதெல்லாம் நடக்கிறது நேச்சுரல் தான், டைம் படி எல்லாம் சரியாயிடும், ஒரு காலம் வரும்போது எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு சின்ன பந்தனம், ஒரு மாசத்துக்கு பிறகு ஃப்ரீ ஆயிடும். அப்போ அம்மா கேக்குறாங்க, ஒரு மாசத்துக்கு அப்புறம் சரியாயிடுவீங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க, ஒரு மாசத்து வரைக்கும் நீங்க இருப்பீங்களா இருக்க மாட்டீங்களா? உங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்கா? ஒரு மாசம் வரைக்கும் நீங்க இருப்பீங்களா? ஏதாவது டேட் எடுத்துக்கிட்டு வந்தீங்களா பரந்தாமத்துல இருந்து? இப்போ தாதி சொல்றாங்க, நாங்களும் பார்த்துருக்குறோம், நிறைய பேர் முக்கியமா இந்த ஒரு விஷயத்தை தான் சொல்லுவாங்க, இந்த ஒரு மாசத்துக்கு அப்புறம் எல்லாம் ஃப்ரீ ஆயிடலாம், ஒரு மாசத்துக்கு பிறகு, அப்படியே 2 மாசத்துக்கு பிறகு, அப்படியே 3 மாசத்துக்கு பிறகு, அப்படியே அது எக்ஸ்டெண்ட் ஆயிட்டே இருக்கும். யாருக்கும் யாருடைய சரீரத்தின் மேல நம்பிக்கையே இல்லை, நம்ம இத்தனை மாசம் இருப்போம் இருக்க மாட்டோம், அதனால இந்த சோம்பேறித்தனம் என்பதை விட்டுடுங்கன்னு சொல்றாங்க தாதி. இந்த சோம்பேறித்தனம் என்பது நம்மளை அலர்ட்டா இருக்கிறதுக்கு விடவே விடாது. ஏதாவது ஒரு விஷயங்கள் முன்னாடி வந்துச்சுன்னா சோம்பேறித்தனம் வந்துடுது. ஆமா, இதெல்லாம் நடக்கும், இப்படித்தான் இருக்கும், இதுதான் அலட்சியம், சோம்பேறித்தனம். பாபா கூட சொல்லியிருக்கிறாங்க, இப்போ சோம்பேறித்தனம் அலட்சியத்தை விட்டுடுங்க, அலர்ட் ஆயிடுங்க, இந்த மாதிரி யோசிங்க, இப்ப செய்யணும், நான் செஞ்சிட்டு இருக்கிறேன், எல்லாம் நடக்கும் அப்படின்னு கூட நீங்க நினைக்காதீங்க. சுப காரியத்தை தள்ளி போடக்கூடாது, நாளை நாளைன்னு சொல்லிட்டு தள்ளி போடக்கூடாது, இன்னைக்கு கூட இல்லை, இப்போ அப்படின்னு நினைச்சுக்கோங்க. தாதி சொல்றாங்க, ஒவ்வொரு நேரமும் கடைசி நேரம்னு புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் பாபா கிட்ட கேக்குறாங்களாம், பாபா 2000 வருஷம் வந்துருச்சு, விநாசம் வரப்போகுதா அப்படின்னு சொல்லிட்டு. பாபா சொல்றாங்க, நான் டேட் கான்ஷியஸ் ஆகிறதில்ல, இவ்வளவுதான் பாபா சொல்றாரு. உங்களுக்கு யாருக்காவது 2000த்துல விநாசம் வருமா, எப்ப அழிவு வரும்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரே ஒரு பதில் தாதி சொல்றாங்க. பாபா இப்படி சொல்வாராம், என்னுடைய ஜோதிட குழந்தைகள் கிட்ட கேளுங்க, அவங்களுடைய வேலை இதை தான் சொல்றது. நானும் அந்த வேலையை செஞ்சேன்னா எனக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு, நான் இதை செய்யறதுக்கு வரல அப்படின்னு பாபா நேரடியா பதில் கொடுத்துட்டாரு. நான் யாருக்கும் இன்ன தேதியில இன்னது நடக்கும்னு சொல்லிட்டு டேட் கான்ஷியஸா அவங்கள உருவாக்குறதுக்கு நான் வரல. அதாவது எப்போ என்ன நடக்கும் அந்த காலங்களினுடைய உணர்வுகளை அவங்களுக்குள்ள கொண்டுட்டு வர வைக்க நான் வரல. நான் உங்க எல்லாரையும் சோல் கான்ஷியஸா உருவாக்குறதுக்கு வந்திருக்கேன். ஆத்ம உணர்வு கொண்டுட்டு வர வைக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். அதனால எவரெடியா இருங்க. எவரெடி அப்படின்னாலே டேட் பார்க்கக்கூடாது. 2000 வருஷம், 3000 வருஷம், 4000 வருஷம் விநாசம் எப்போ நடக்கணும்னு இருக்கு, அப்ப தானாகவே நடந்துரும். நான் அதற்கு முன்னாடி எவரெடி ஆகணும். எவரெடினா அலட்சியம், சோம்பேறித்தனத்தை விடணும். ராயல் ரூபத்துல கூட சோம்பேறித்தனம் வருது. அப்போ அந்த சோம்பேறித்தனம் இருக்கிறவங்க ஒரு நாளும் அலாட்டா இருக்கவே மாட்டாங்க. அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்க அதை கூட அவங்களால செய்ய முடியாது. ஆகையினால தாதி சொல்றாங்க, பாபா கூட இப்படி சொல்லியிருக்கிறாங்க, ஆசைப்படுறது செய்யறது ரெண்டும் ஒன்னா இருக்கணும். இப்ப அந்த காரியத்தை பண்ணுங்க. மத்தவங்கள நிறைய பார்த்துட்டீங்க, நிறைய கேட்டுட்டீங்க, துவாபரயுகத்திலிருந்து கதை கதையா கேட்டுட்டு தான் வந்தீங்க. ஏன் இன்னமும் கதை கேட்கணுமா மத்தவங்கள பத்தி? பாபா கூட சொல்றாரு, வீணான விஷயங்கள்னா என்ன? அது ராமாயணம், மகாபாரதம். இன்னுமா ராமாயணம் மகாபாரதம் செய்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறீங்க? இல்லதானே? உங்களுக்குள்ள நீங்க உள்ள போங்க. இப்போ பாபா என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய நஷாவை நீங்க அதிகப்படுத்துங்க. உங்க சிந்தனை, உங்களுடைய சுப சிந்தனை, ஞானத்தை பற்றிய சிந்தனை, உங்களை பற்றிய ரியலைசேஷன், அதுதான் இப்ப வேணும். நேரம் கேட்டுக்கிட்டெல்லாம் வராது. மேலும் நேரத்தினுடைய ஆதாரத்தையும் நீங்க வைக்காதீங்க. நேரம் வரும்போது பார்த்துக்கலாம், நேரம் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய ரிசல்ட் நல்லா இருக்காது. அதனால தாதி சொல்றாங்க, ரியலைசேஷன் அந்த வார்த்தையை நீங்க அண்டர்லைன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் தன்னை ரியலைஸ் பண்ணுங்க. தன் மூலமாக மற்றவர்களுக்கு அனுபவத்தை ஏற்படுத்துங்க. உள்நோக்கு முகம் ஆகுங்க. வெளிநோக்கு முகமாக எல்லா விஷயங்கள் பார்த்தாச்சு, கேட்டாச்சு. இப்ப இதிலிருந்து எல்லையற்ற வைராகியம். நான் என்னுடைய பாபா, அவ்வளவுதான். பாபா கொடுத்து கொண்டே இருக்கின்றார், நான் எடுத்துக்கொண்டே இருக்கின்றேன். இதுதான் நேச்சுரலான விஷயம். எப்படி சூரியனுடைய கிரணங்கள் ஒரு இடத்திலிருந்து எல்லாருக்கும் சக்தியை கொடுத்துட்டே இருக்கு, அந்த மாதிரி பாபாவுடைய சக்தி எனக்குள் வந்துட்டே இருக்கு. ஓம் சாந்தி.